ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to M K families. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். வெஜிடபிள்ஸில் வச்சு எப்படி நம்ம கோதுமை தோசை வந்து ரெடி பண்ணுறதுன்னு. கோதுமை மாவு வந்து இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். கட்டி கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தியாக அடித்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பேன் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு உளுந்து போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு ஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் மாறினோடனே ஒரு மூணு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு கலர் மாறின உடனே வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதுவும் போட்டுக்கோங்க. பொடியாக க கட் பண்ணி வச்சிருந்த கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா அதுவும் சேர்த்தாச்சு. இப்போது வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கொடை மிளகா, கேரட், பீன்ஸ் நான் வந்து மூணு காய் தான் போட்டிருக்கேன். மூணு வெங்காயத்துக்கு நான் ஒரு தக்காளி தான், சின்ன தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி நிறைய போடக்கூடாது, ஒரு தக்காளி தான் நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. இது கொஞ்ச நேரம் வெந்துடும். வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்த உடனே கொத்தமல்லி போட்டு நீங்கள் இறக்கிக்கலாம். இறக்கணுன்னா நீங்கள் மாவில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நான் கலந்து வச்சுக்கிட்டேன் ஸ்மூத்தியாக. எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கலர் மாறினோன்னா திருப்பி போட்டுக்கலாம். ரெகுலராக வந்து இட்லி மாவில் நீங்கள் சாப்பிட்றத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் வந்து இதுக்கு தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கேன். இதுக்கு கார சட்னியும் நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி ரெசிபி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.